الله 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 الله.
بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أهل القرآن أهل الله الخاصة، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஹுஃபார்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய சபையில் இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு மொபைல் முஅஜிஸா என்று சொல்லப்படக்கூடிய நடமாடக்கூடிய ஒரு அற்புதத்தை வைத்திருக்கிறான். எப்படி மொபைல் ஆம்புலன்ஸ் என்று சொல்வார்களோ, அல்லது மொபைல் கோர்ட் என்று சொல்வார்களோ, அதே போன்று நமக்கு இந்த உம்மத்திற்கு மொபைல் முஅஜிஸாவாக அல்லாஹு தாலா திருக்குரானை வைத்திருக்கிறான். இந்த திருக்குரான் என்பது மொபைல் முஅஜிஸா என்று சொன்னாலும் மிகையாகாது. முஅஜிஸா என்றால் என்ன என்பதை நாம் விளங்கிக் கொண்டு அதுக்கடுத்து நாம் திருக்குரானுடைய ஒரு சில சிறப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். முஅஜிஸா என்றால் இந்த மனிதர்களால் செய்ய முடியாத விஷயத்திற்கு முஅஜிஸா என்று சொல்லப்படும்.
மனிதர்களாலும் செய்ய முடியாது, இயற்கையால் அந்த விஷயத்தை செய்ய முடியாது. முழுக்க முழுக்க அல்லாஹு தாலா தன் குறிப்பிட்ட அடியார்களுக்கு, அதிலும் குறிப்பாக நபிமார்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதங்களுக்கு முஅஜிஸா என்று சொல்லப்படும். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தடையை வைத்திருந்தார்கள். அந்த கைத்தடையை வைத்து சொன்னார்கள், இந்த கைத்தடையை கீழே போட்டால் பாம்பாக மாறும், அதை பிடித்து விட்டால் மறுபடியும் அந்த பழைய நிலைக்கு கைத்தடியாக திரும்பிவிடும். ஒரு கட்டத்தில் கடலில் அடிக்கும் பொழுது அந்த கடல் பன்னிரண்டு பாதைகளாக பிரிந்து வந்தது என்பதை திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவரை பொறுத்த வரைக்கும், இதோ என்னிடத்தில் கை இருக்கிறது, இந்த கையை வைத்து ஒருவருடைய கண்ணில் நான் தடவினால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த குருட்டுத்தனம் என்பது போய்விடும், கண் பார்வை வந்துவிடும். வெண்குஷ்ட ரோகிகளுக்கு இதன் மூலியமாக அவர்கள் ஷிஃபாவை கொடுத்தார்கள். எதன் மூலியமாக? அல்லாஹ்வின் உதவியை கொண்டு, அல்லாஹ்வுக்கு துஆ செய்வதை கொண்டு கையை இப்படி தடவுவார்கள், அவர்களுக்கு ஷிஃபா என்பது வந்துவிடும். இன்னும் ஒரு படிக்கு மேலாக சொல்ல போனால், ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌத்தாக்களை, அதாவது இறந்து போனவர்களை அல்லாஹ்வின் உதவியை கொண்டு உயிர் பெற்று எழுப்ப செய்திருக்கிறார்கள் என்பதை திருக்குர்ஆன் வாயிலாக நாம் இங்கே பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நபிமார்களை காலகட்டத்திலும் ஒவ்வொரு கலை என்பது ஓங்கி இருக்கும். நமது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் சூனிய கலை ஓங்கி இருந்ததால் அல்லாஹு தாலா கைத்தறியை கொடுத்து இதை வைத்து நீங்கள் அற்புதம் செய்யுங்கள் என்று கொடுத்தான். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் எல்லா விதமான நோய்களுக்கும் ஷிஃபா என்பது, மருந்து என்பது இருந்தது. ஆனால் யாராலையும் கொடுக்க முடியாத மெடிக்கல் மிராக்கிள் என்று சொல்வார்கள் அல்லவா, அதே போன்று இந்த இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய விஷயத்தை, ஒரு அற்புதத்தை ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். நமது கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் கவிக்கலை என்பது மிகவும் ஓங்கி இருந்தது. கவிதைகளை அரபுகள் இயற்றுவார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு நாலு வயது பையன், நாலு வயது சிறு பிள்ளை, அவன் சுயமாக கவிதை எழுத தெரியவில்லை என்றால் அவனை அபுக்கம், ஒரு ஊமையன் என்று சொல்லி அரபுகள் சொல்வார்கள். அந்த அளவிற்கு இலக்கண இலக்கியத்தில் தேர்ச்சி பெற்ற காலம்தான் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வந்த காலம். அப்ப அந்த இலக்கணத்தையும் இலக்கியத்தையும் அரபியில் நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் அது இறைப்புறத்திலிருந்து ஒரு வஹி என்பது வர வேண்டும், இறை செய்தி என்பது இந்த உலகிற்கு வர வேண்டும். அதுதான் திருக்குர்ஆனை அல்லாஹ் தஆலா இந்த உலகில் கொடுத்திருக்கிறான். கடைசி வரைக்கும், கியாமத்து வரைக்கும் குர்ஆனை போன்று வேறொரு வேதத்தை யாராலும் கொண்டு வர முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் இருக்கின்றதே பேரற்புதம், பேரதிசயம். தண்ணீரோடு நாம் இங்கே ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். தண்ணீரை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான் குர்ஆனில், அன்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக். இந்த தண்ணீர் இருக்கின்றது மிகவும் பரக்கத் செய்யப்பட்டது. அதே போன்றுதான் குர்ஆனுடைய சொற்களை பொறுத்த வரைக்கும் ஹாதா திக்ருன் முபாரக், குர்ஆன் இருக்கின்றதே இதனுடைய சொற்கள் அனைத்தும் பரக்கத்து பொருந்தியது என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். பரக்கத் என்றால் என்ன?
நாம் அர்த்தம் வைப்பது அபிவிருத்தி அதிகம் என்று சொல்லி அர்த்தம் வைப்போம். ஆனால் உண்மையில் பரக்கத்திற்கு அசல் அர்த்தம் அதுவல்ல. ஒருவரிடத்தில் ஒரு ரூபாய் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒரு ரூபாய் ஒரு லட்சத்துடைய வேலை செய்யும், அதுதான் பரக்கத். சரியான தமிழுடைய அர்த்தம் என்ன என்று சொல்லி இதுவரைக்கும் யாரும் அரபு லுகத்துகளில் எழுதவில்லை. அதே போன்றுதான் எப்படி தண்ணீர் பல மரங்களை வளர்க்கிறதோ, திருக்குரானை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஆயத்தை எடுத்தால் பலவிதமான கருத்துக்கள் அதில் உள்ள உள்ளடங்கி இருக்கும். ஒரே ஒரு வசனத்தில் சின்ன சின்ன கருத்துக்கள் உள்ளடங்கி இருக்கும், பலவித கருத்துக்கள் உள்ளடங்கி உள்ளடங்கி இருக்கும். உதாரணமாக நாம் எப்பயுமே தொழுகையில் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவை நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த ஒரு சூறாவில் அல்லாஹ் தாலா மீதமுள்ள நூற்றி பதிமூணு சூறாக்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை அல்லாஹ் தாலா ஒரு சூறாவில் அடக்கிவிட்டார். அதுல இம்மை மறுமை என்று வந்து விடுகிறது, இபாதத்து வந்து விடுகிறது, இறை புகழ் என்பது வந்து விடுகிறது. யாரெல்லாம் யூத நசாராக்களுடைய அந்த தொல்லைகளை விட்டும் அவன் அந்த சபிக்கப்பட்ட கூட்டத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடு என்று சொல்லி துவாவும் அங்கே வந்து விடுகிறது. ஆக quran இல் உள்ள அத்தனை விஷயங்களும் ஒரே சூறாவில் அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபாத்திஹாவில் இங்கே சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, quran எப்படி அதிசயமோ, தண்ணீர் எப்படி அதிசயமோ, அதே போன்று quran என்பது ஒரு பேரதிசயம். எப்படி தண்ணீர் தண்ணீரின் மூலியமாக நமது உள்ளங்கள் எல்லாம் தண்ணீரை குடிப்பதால் தாகம் என்பது தீர்ந்து விடுகிறதோ, அதே போன்று quran ஓதுவதால் நமது உள்ளங்கள் அமைதியாகின்றன. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். quran ஐ ஓதுவதால், திக்ர் செய்வதால் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. திக்ர் என்று சொன்னால் அல்லாஹ்வின் நினைவு கூறுவது என்ற அர்த்தம். அதில் ஒன்று quran உம் ஒன்றுதான். quran ஓதுவதால் அல்லாஹ்வுடைய நினைவு என்பது வருகிறது. எனவே quran ஓதுவதால் நமது உள்ளங்கள் பண்பட்டுவிடும், அமைதியாக ஆகிவிடும் என்று சொல்லி இதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். எப்படி மழையை நம்மால் தடுக்க முடியாதோ அதே போன்று quran ஐ நம்மால் தடுக்க முடியாது. quran உடைய வளர்ச்சியை நாம் தடுக்க முடியாது. அரபுகள் தடுக்க பார்த்தார்கள், quran ஐ எப்படியும் நாம் முறியடித்து விடுவோம் என்று சொல்லி தடுக்க பார்த்தார்கள். ஆனால் அத்தனை முயற்சிகளிலும் தோல்வியில் தான் அடைந்தது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டும். அரபுலகில் பிரபலமான ஒரு கவிஞர் ஃபைசி என்பவர் ஒருவர் இருந்தார். அவரிடத்தில் பணங்காசுகளை கொடுத்து நீங்கள் இன்னா அஅதைனாக்கல் கௌசர் என்ற ஒரு சின்ன சூரா, quran ல ரொம்ப சின்ன சூரா இதுதான், மூன்றே மூன்று வசனங்கள், இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இந்த சூறாவை போன்று நீங்கள் வேறொரு சூறாவை, அதாவது வேறு ஒரு கவிதையை நீங்கள் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி பணம் கொடுக்கப்பட்டது. அல்லது இப்படியும் சொன்னார்கள், இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள்.
ஏன்னா மனித இயல்பு என்ன, என்னதான் கவிகளை ஏற்றினாலும் பர்ஃபெக்டாக ஏற்றினாலும் ஒரு சின்ன குறை என்பது இருக்கத்தான் செய்யும். எனவே இதில் ஏதாவது ஒரு குறை இருந்தால் சொல்லுங்கள், அல்லது இதை போன்ற ஒரு சூறாவை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி மக்கத்து குறைஷிகள் ஃபைசியிடத்தில் இன்னா ஆத்தைனா கல்கௌசரை அந்த சூறாவை கொடுக்கிறார்கள். ஆறு மாத காலங்கள் உழைக்கிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஆறு மாத காலங்கள். அதில் ஏதாவது குறை இருக்கிறதா அல்லது இதை போன்று வேறு ஏதாவது வருமா என்று சொல்லி அவர் ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து கடைசியாக எழுதுகிறார், இன்னா அஅதைனா கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் மா ஹாதா கவுலுல் பஷர். இது மனித சொல்லே அல்ல, இது இறைவன் புறத்திலிருந்து வந்தது. இறைவனிடத்திலிருந்து வந்தால் இது எப்படி நாம் குறையை கண்டுபிடிக்க முடியும் என்று சொல்லி அங்கே ஃபைசி என்பவர் சரண்டர் ஆனார் என்பதுதான் வரலாறு. ஒரு தடவை அபூஜஹல் என்பவன் இஸ்லாத்திற்கு எதிரி, நம் அனைவருக்கும் தெரியும். அந்த அபூஜஹல் இப்படி ஒரு கவிதையை ஏற்றுகிறான். quran இல் வரக்கூடிய ஒரு சூரா அல் காரியாத்து அல் காரியா என்ற அந்த சூறாவுடைய பதத்தை போன்றே அவன் ஒரு கவியை ஏற்றுகிறான். கொஞ்சம் கேளுங்களேன். அல் ஃபீல் மா அல் ஃபீல் வமா அத்ராக மல் ஃபீல் லஹு குர்துமுன் தவீல். ஃபீல் என்றால் யானை என்று அர்த்தம் அரபியில். அல் ஃபீல் யானை, மல்ஃபீல் யானை என்றால் என்ன? வமா அத்ராக மல்ஃபீல் யானை என்றால் என்ன உங்களுக்கு என்று தெரியுமா? லஹு குர்துமுன் தவீல், அதற்கு மிகப்பெரிய தும்பிக்கை என்பது இருக்கும் என்று சொல்லி மிகவும் சிரிப்பாக அந்த ஒரு கவியை அவன் படித்துக் கொண்டிருந்தான். இதை கேட்ட அரபு மக்கள் சிரித்து விட்டார்கள். ஏம்பா யானைன்னா யாருக்கு என்னன்னு தெரியாதா? யானைக்கு பெரிய தும்பிக்கை இருக்கும் யாருன்னு தெரியாதா? ஆனால் quran இல் கூறுவதை நீங்கள் பாருங்கள். அல் காரியா திடுக்கிடப்படும் நாள் என்றால் என்ன? மல்காரியா திடுக்கிடப்படும் நாள் என்றால் என்ன? வமா அத்ராக மல்காரியா திடுக்கிடப்படக்கூடிய நாள் என்பது உங்களுக்கு எப்படிப்பட்ட என்று தெரியுமா? யௌம யகூனுன் நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ், மக்கள் அனைவரும் பரத்தப்பட்ட ஈசல்களை போன்று ஆகிவிடுவார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த திடுக்கிடப்படக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது ஒரு ஆர்வத்தை மூட்டுகிறார். சும்மா யானை பற்றி சொல்லுமா யாருக்கா ஆர்வம் வருமா? வராது. அதை தான் இங்கே மக்கத்து குறைஷிகள் இப்படி அவனை அசிங்கப்படுத்தினார்கள், கேவலப்படுத்தினார்கள். இந்த ஒரு மெட்டை வைத்து, இந்த ஒரு போங்கை வைத்து எப்படி நீ இந்த ஒரு கவி ஏற்றினான் என்று சொல்லி அபூஜஹல் இந்த quran இன் மூலியமாக அவன் அசிங்கப்பட்டு போனான் என்பதுதான் வரலாறு. அது மட்டுமல்ல, இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான் இந்த quran இல், ல இனில்தமாத்தில் இன்சு வல் ஜின்னு அலா ஐயத்து பிமிஸ்லி ஹாதல் quran. இந்த quran ஐ போன்று வேறொரு வேதத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி உலகில் உள்ள அனைத்து மனிதர்களும் ஒன்று சேர்ந்தாலும் சரி, உலகில் உள்ள அனைத்து ஜின்களும் ஒன்று சேர்ந்தாலும் சரி, நீங்கள் யாரை வேண்டுமானால் கூட்டுக் கொள்ளுங்கள், பண்டிதர்களை நீங்கள் கூட்டுக் கொள்ளுங்கள், அல்லது பெரும் பெரும் எழுத்தாளர்களை கூட்டு கூட்டுக் கொள்ளுங்கள், அல்லது கட்டளையாளர்களை நீங்கள் கூப்பிட்டுக் கொள்ளுங்கள், இந்த quran ஐ போன்று வேறொரு வேதத்தை உங்களால் நீங்கள் கொண்டு வர முடியாது. லா யஅதூன பிமிஸ்லிஹி, இந்த quran ஐ போன்று நீங்கள் வேறு வேதத்தை கொண்டு வர முடியாது என்று சொல்லி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன் மூலியமாக சவாலை நமக்கு விடுகிறான்.
ஒருவேளை நம் அடியாரின் மீது இறக்கப்பட்ட வேதத்திலே நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா சவாலை படிப்படியாக குறைக்கிறான். ஒன்று, இந்த quran ஐ போன்று நீங்கள் கொண்டு வாருங்கள், இல்லையா உங்கள் இந்த quran ஐ போன்று கொண்டு வர இல்லையா ஒரு சூறாவையாவது நீங்கள் கொண்டு வாருங்கள், அல்லது ஒரு சூறாவை போன்று கொண்டு வர முடியலையா மூன்று ஆயத்துக்களை போன்று ஏதாவது ஒன்று நீங்கள் கொண்டு வாருங்கள். கொஞ்சம் நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். quran இல் சூரத்துல் பக்கராவில் வரக்கூடிய முதல் வசனம் அலிஃப் லாம் மீம். அதற்கு அர்த்தம் என்ன யாருக்கும் தெரியாது. தஃசீரில் இப்படிதான் எழுதுவார்கள், அல்லாஹு அலம் பி முராதிஹி, அதனுடைய நாட்டத்தை கொண்டு அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன். ஒருவேளை நம்மளுக்கு அர்த்தம் தெரியல, இல்லைங்க அலிஃப் லாம் மீம் விட்டுட்டு மீதி எல்லாம் quran ஐ ஓதலாம்னு சொல்லி நம்ம சொல்லுவோமா? சொல்ல முடியுமா? அந்த ஒரு ஆயத்தை மறுக்க மறுக்க முடியாது. அதுதான் quran. அங்கே மறுப்பிற்கு எந்த ஒரு பேச்சும் வராது. அதை ஆயத்தென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லிவிட்டான், ரசூல் சொல்லிவிட்டார்கள், இதை நான் ஓதியே தீருவேன். அதற்கு உள்ளர்த்தம் இருக்கிறதோ அல்ல வெளியர்த்தம் இருக்கிறதோ அதை நான் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், நான் ஓதுகிறேன் என்று ஓதுகிறோமே, அதுதான் ஒரு பேர் அற்புதம். இதை மனிதர்கள் எழுதியிருந்தால் நாம் என்ன சொல்வோம்? கிராமர் மிஸ்டேக்களை கண்டுபிடித்திருப்போம். இந்த வார்த்தை இதுக்கு தேவையில்லாம இங்க வந்துச்சு, இந்த இடத்துல கமா போடல, செமிகாலன் போடல, ஃபுல் ஸ்டாப் வைக்கல என்று சொல்லி நாம் மனிதர்கள் ஏற்றிருந்தால் நாம் குறை சொல்லியிருப்போம். ஆனால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்ததால் இதுவரைக்கும் quran இல் எந்தவித குறையும் நம்மால் இங்கே கண்டுபிடிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, மழையின் துளிகளை நாம் எப்படி எண்ண முடியாதோ quran இல் உள்ள கல்வி ஞானங்களை நம்மால் எண்ணி முடிக்க முடியாது. quran இல் பலவிதமான கல்வி ஞானங்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். உங்களுக்கு விஞ்ஞானம் பற்றி தெரிய வேண்டுமா? quran ஐ நீங்கள் புரட்டி பாருங்கள், அதில் விஞ்ஞானம் என்பது இருக்கும். பிக் பேங் தியரி என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு தியரி, அதாவது சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க, அவர்கள் தற்பொழுதுதான் கண்டுபிடித்தது, இந்த வானமும் பூமியும் ஒன்றாக இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளவு என்பது ஏற்பட்டு வானம் தனியாகவும் பூமி தனியாகவும் போய்விட்டு என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் தற்பொழுதுதான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் திருக்குர்ஆன் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்னாலே சொல்லிவிட்டது, இந்த வானம் பூமி ஒன்றாக இருந்தது. அதுவும் யாருக்கு? பாலைவனத்தில் இருந்த நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, உம்மி நபியாக இருந்த ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். quran இல் வருகிறது, இன்ன ஸமா வல் அர்ல கானத்தா ரத்தகா, இந்த வானமும் பூமியும் ஒன்றாக இருந்தது. கானத்தா ரத்தகா ஃபஃபதக்னாஹுமா, நான் தான் அதை ஒரு மிக பிளவாக பிளந்து அதை பிளக்க வைத்து விட்டோம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறார். பிக் பேங் தியரிக்கு பல கோடிகளை செலவு செய்த ஆராய்ச்சியாளர்கள் அவர்கள் கொஞ்சம் quran ஐ புரட்டி பார்த்துதான் தெரிஞ்சிருக்கும். பிக் பேங் தியரியை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறார். சூரியன் சந்திரனை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லும் பொழுது ஜஅல ஷம்ஸ தியாஅன், சூரியனை அல்லாஹ் தஆலா பிரகாசமாக ஆக்கி வைத்திருக்கிறான். சந்திரனை பற்றி சொல்லும் பொழுது வல் கமர நூரன், இந்த சந்திரனை அல்லாஹ் தஆலா பிரகாசமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ரெண்டுத்துக்கு என்ன அர்த்தம்? பிரகாசம்னா சூரியன் பிரகாசம், சந்திரனும் பிரகாசம். ஆனால் இங்க வார்த்தை உபயோகத்தை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். சூரியனை பார்த்து தியா, ஒளி தரக்கூடியது என்று சொல்கிறார். சந்திரனை பார்த்து நூரன், ஒளி, அதுவும் ஒளி தரக்கூடிய என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இரண்டிற்கும் என்ன வித்தியாசம்? சூரியனை பொறுத்த வரைக்கும் தனக்குத்தானே ஒளியை வாங்கிக் கொண்டு மற்றவருக்கு ஒளியை கொடுக்கும். சந்திரன் அப்படி அல்ல, அதற்கு தனக்குத்தானே ஒளி வாங்கக்கூடியதல்ல, மாறாக சூரியனிடத்திலிருந்து ஒளியை எடுத்துக்கொள்ளும். அதனால் தான் அல்லாஹு தாலா சந்திரனுக்கு நூர் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறான். சூரியனுக்கு அல்லாஹு தாலா தியா என்ற வார்த்தையை அரபியில் பயன்படுத்தியிருக்கிறான். இதுவெல்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹு தாலா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான வித்தியாசங்கள் என்னென்ன என்று சொல்லி இங்கே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, பூமி தட்டையா உருண்டையா உங்களுக்கு தெரிய வேண்டுமா? quran நீங்கள் புரட்டி பாருங்கள், பூமி தட்டையா உருண்டையான்னு தெரிந்துவிடும். பூமி உருண்டை என்று சொன்ன கலீலியோ சிறைவாசம் எல்லாம் சென்றார், சிறை அனுபவித்து விட்டு வெளியே வந்தார். ஆனால் quran என்ன சொல்கிறது? பூமி தட்டையா உருண்டையா? முதலாவதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லதீ ஜஅலலகுமுல் அர்த ஃபிராஷன், இந்த பூமியை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா விரிப்பாக ஆக்கி தந்திருக்கிறான். இங்க கவனிக்கணும், உங்களுக்கு நமக்கு விரிப்பா விரிப்பை போன்று இருக்கிறது, ஆனால் பூமி என்பது அசலில் உருண்டை. இது உங்களுக்கு புரியவில்லையா? அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் சொல்கிறான், யூலிஜுல் லைல ஃபின் நஹார் வ யூலிஜுன் நஹார ஃபில் லைல். அல்லாஹ் தஆலா பகலிலே இரவை நுழைவிக்கிறான், இரவிலே பகலை நுழைவிக்கிறான். நுழைவித்தல் என்றால் தட்டையாக இருந்தால் நுழைவிக்க முடியாது, அந்த பூமி உருண்டையாக இருந்தால் தான் நுழைவிக்க முடியும். சரி, உங்களுக்கு இதுவும் புரியவில்லையா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யுகப்பிரு லைல அலன் நஹார் வ யுகப்பிரு நஹார் அலல் லைல். யுகப்பிரு அதாவது கௌருல் அமாமா, தலைப்பாகையை சுற்றுவது என்று வரும். அப்ப இது அர்த்தத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பகலின் மீது இரவை சுற்ற வைக்கிறான், இரவின் மீது பகலை சுற்ற வைக்கிறான். இப்ப தலப்பா கட்டியிருக்கோம்னா எப்படி கட்ட முடியும்? தலை உருண்டையா இருந்தாலும் கட்ட முடியும். அப்ப அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இந்த பூமி இருக்கின்றதே உருண்டை என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். சரி, உங்களுக்கு இதுவும் புரியவில்லையா? கடைசியாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வல் அர்த பஅத தாலிக தஹாஹா, இந்த பூமி இருக்கின்றதே தீக்கோழியின் முட்டை போன்று இருக்கிறது. ஆக quran சொல்லிவிட்டது ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால், இந்த பூமி என்பது உருண்டை, இது தட்டை அல்ல. ஒருவேளை வேறு ஏதாவது ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து இல்லை இந்த பூமி தட்டை என்று சொன்னால் அவன் ஆராய்ச்சி தான் தவறாக இருக்குமே தவிர quran தவறாக இருக்காது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.
அது மட்டுமல்ல, சமீபத்தில் தான் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தார்கள், இந்த கடலுக்கு உப்பு தண்ணீர் மட்டுமல்ல சுவையான இனிப்பான நீரும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த அவ்விரண்டும் ஒன்று சேராது என்று சொல்லி இந்த ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்னே அல்லாஹ் தஆலா சூரத்துல் ரஹ்மானில் சொல்கிறான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுல் லா யப்கியான். இரு கடல்களும் சந்திக்கின்றன, ஆனால் அவ்விரு அவ்விரு கடல்களும் ஒன்றை ஒன்று எல்லை மீறுவதில்லை என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஹாதா அதுபுன் ஃபுராத்துன், இந்த தண்ணீர் இருக்கின்றது ஒரு பக்கத்துடைய கடலுடைய நீர் ஒரு மதுரமானதாகவும், வஹாதா மில்ஹுன் உஜாஜ், மற்றொரு பகுதி உப்பு கரிக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா ஆயிரத்தி நானூறு வருடங்கள் முன்னாலே இந்த கடலை பற்றிய விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இப்படி quran இல் இல்லாத கல்விகள் என்பதே இல்லை. எல்லா கல்விகளும் எல்லா விஞ்ஞானங்களும் quran இல் அடங்கி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு சில வசனங்கள் இருக்கின்றது எதிர்காலத்தை பற்றி திருக்குர்ஆன் இப்படி சொல்கிறது, வல் முர்சலாத்தி உர்ஃபா, எல்லை குறித்து அனுப்பப்படுகிற ஏவுகணையின் மீது சத்தியமாக. ஆயிரத்தி நானூறு வருஷம்னா ஏவுகணை யாருக்காவது தெரியுமா? இப்பதான் தெரியும் ஏவுகணை என்பது இருக்கிறதுன்னு சொல்லி. அந்த ஏவுகணை மீது சத்தியமாக, வல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா, வேகமாக வீசப்படுகிற அணு ஆயுதங்களின் மீது சத்தியமாக. தொடர்ந்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஃபாரிஃ வல் ஃபாரிகாத்தி ஃபர்கா, செய்திகளை பிரித்து அனுப்பக்கூடிய ஃபேக்ஸ் மிஷின்களின் மீது சத்தியமாக, வல் முல்கியாத்தி திக்ரா, சொன்னதை அப்படியே சொல்லக்கூடிய கணிப்பொறியின் மீது சத்தியமாக, இன்னமால துஅதூன லவாகி, அப்பொழுது அல்லாஹ் தஆலா சொன்னான், நாம் சொன்னது அனைத்தும் நடந்தே தீரும். தற்பொழுது நடந்திருக்கிறதா இல்லையா? அதுதான் திருக்குர்ஆன். அவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் இங்கே உள்ளடக்கி இருக்கின்றது. பொதுவாக மனிதர்கள் பேசினால் சலிப்படையும், ஆனால் quran ஐ ஓதினால் யாருக்கும் சலிப்படையாது. இப்போ நாமளே என்ன செய்யறோம், பேசிட்டு இருக்கிறோம். பேசும் பொழுது உங்களுக்கு சலிப்படைய விதத்தில் ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப சொன்னால் சலிப்படைந்து விடும். ஆனால் quran இல் ஒரு ஒரு இடம் இருக்கின்றது, எட்டு மீன்களை அல்லாஹு தஆலா ஒன்றாக சொல்வார். கேட்பதற்கு அவ்வளவு இனிமையாக இருக்கும். ஒரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அலா உமமின் மிம்மன் மஅக், அலா உமமின் மிம்மன் மஅக். தொடர்ந்து எட்டு மீன்கள் வருகிறது. கேட்பதற்கு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அதுதான் திருக்குர்ஆன். அதில் சலிப்பு என்பது ஏற்படாது என்று சொல்லி இதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எப்படி தண்ணீர் என்பது இறந்த பூமிகளை ஹயாத்தாக்குமோ, quran ஐ ஓதுவதால் இறந்த உள்ளங்களை, இறந்த அந்த ஈமானை அல்லாஹ் தஆலா உயிர்ப்பிப்பான். ஒரு தடவை ஒரு வைத்தியர், துஃபைல் இப்னு அம்ர் தௌசி என்ற ஒரு வைத்தியர் அபூஜஹலை சந்திக்கிறார். சந்தித்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அபூஜஹல் சொல்றான், முகம்மதுன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் சரியான சூனியக்காரர், அவர் ஒரு பைத்தியம், அவரிடத்தில் மட்டும் நீங்கள் சென்று விடாதீர்கள், போயிட்டானா நீங்க என்ன இருங்க அவரை மாதிரி நீங்க வளர ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி வந்த அந்த மருத்துவரிடம் அபூஜஹல் அபூஜஹல் சொல்லுகிறார். வந்த அந்த மருத்துவர் என்ன சொன்னார்? சரி, அந்த பைத்தியத்திற்கு நான் வைத்தியம் பார்க்கிறேன்னு சொல்லி வைத்தியம் பார்ப்பதற்காக இந்த வைத்தியர் கிளம்பினார். கிளம்பி நேராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் அமர்ந்து கொள்கிறார். அபூஜஹல் சொல்லிட்டு தான் போறான், உங்க காதுல பஞ்சு வச்சுக்கீங்க, அவர் பேசுறத காதுல மட்டும் வாங்காதீங்க, உங்க காதுல பஞ்சை வைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி சொல்லும் பொழுது பஞ்சை வைத்து அவர் அமர்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே செய்யல, சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் ஓதினார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லி ஓத ஆரம்பித்தார்கள். என்னதான் ஓதுறாங்கன்னு சொல்லி பஞ்சை எடுத்து அவர் காது கொடுத்து கேட்டார். அவர் காதிலிருந்து பஞ்சு பிறந்து நெஞ்சு திறந்து ஈமானை சொன்னார், கலிமாவை சொன்னார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார். ஆக எப்படி மழை துளிகள் இந்த பூமியை ஹயாத்தாக்கிறதோ இரண்டு உள்ளங்களை quran ஹயாத்தாக்குகிறது. அது மட்டுமல்ல, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஈமான் கிடைத்ததும் இதே போன்றுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நஊது பில்லாஹ் கொலை செய்ய வேண்டும் என்று புறப்பட்டவர்கள் குர்ஆனுடைய பிரதிகளை பார்த்து குர்ஆனை ஓதத் தொடங்கினார்கள். அல்லாஹ் தஆலா உள்ளத்தில் ஈமானை போட்டு விட்டார் என்று நாம் இங்கே பார்க்க முடியும். கடைசியாக தண்ணீர் எப்படி நெருப்பை அணைக்குமோ quran நரக நெருப்பை அணைக்கும். நாளை இரண்டு விஷயங்கள் அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேசும். ஒன்று நோன்பு, இன்னொன்று quran. நோன்பு அல்லாஹ்விடத்தில் சொல்லும், யா அல்லாஹ், இந்த மனிதர் இருக்கிறாரே, பகல் முழுக்க நோன்பு வைத்துக் கொண்டிருந்தார், இவரை எல்லா விதமான இச்சையிலும் பாதுகாத்துக் கொண்டேன், எனவே ஃபபஷஃபிஅனி, இவர் விஷயத்தில் என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாய் என்று சொல்லி நோன்பு சொல்லும். quran இருக்கின்றதே அல்லாஹ்விடத்தில் சொல்லும், யா அல்லாஹ், இந்த மனிதர் இருக்கிறாரே, இரவு முழுவதும் என்னை அவர் மோதிக்கொண்டே இருந்தார், எனவே ஃபஷஃபிஅனி ஃபீ, இவர் விஷயத்தில் என்னை நீ என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லி quran அல்லாஹ்விடத்தில் வாதாடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கண்டிப்பாக குர்ஆனுடைய அந்த வாதாடலை, குர்ஆனுடைய சிபாரிசை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். ஆக quran இருக்கின்றதே நம்மை நரகில் செல்வதை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்தில் நம்மை சேர்த்து வைக்கும் என்பது இந்த ஹதீஸின் மூலியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆக உயிரோடு இருக்கக்கூடிய காலம் வரை கடைசி வரைக்கும் குர்ஆனை நாமும் ஓத வேண்டும். நமது மக்களுக்கும் நமது பிள்ளைகளுக்கும் குர்ஆனை சொல்லித்தர வேண்டும். குர்ஆனை ஓதக்கூடிய சமுதாயமாக நமது உம்மத்து முஹம்மதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் அளவு தொழுது கொள்ளுங்கள்.